தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்க்கக்கூடிய எல்லாரையுமே பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெரேட்டிவ் செட் செய்யப்படும். ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். திமுகவை எதிர்த்து ஒரு வேட்பாளர் போட்டியிடுறாரு, அவர் சுயேட்சையாகவே இருந்தாலும் அவர் வந்து பிஜேபி ஆளு அப்படின்ற மாதிரி வந்துடும். நீங்கள் அவருக்கு ஓட்டு போட்டிங்கன்னா பிஜேபி உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்நாட்டில் முதல் முறையாக திமுக கள்ள கூட்டணி வச்சிருக்கு பிஜேபி கூட்ட அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக உடைச்சவர் வந்து விஜயண்ணா தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எங்களுக்கு மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய, மாநில மக்கள் கொடுக்குற ஜிஎஸ்டிலேருந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்குகளை கொடுக்கணும், சரியான நேரத்தில் கொடுக்கணும், இங்கே கொடுக்க வேண்டிய மானியங்களை கொடுக்கணும், இங்கே கொடுக்க வேண்டிய சலுகைகளை கொடுக்கணும். நாட்டுக்கே இரண்டாவது ஒரு முன்னிலை மாநிலமாக ஜிஎஸ்டியில் வரி செலுத்துறதுல இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு நீங்கள் கொடுக்குற நிதி ரொம்ப கம்மி, எங்களுடைய மொழிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நிதி கம்மி, எங்களுடைய ரயில்வேஸ்க்கு நீங்கள் ஒதுக்கக்கூடிய நிதி கம்மி. இது எல்லாத்துக்கும் நாங்களும் சண்டை போடுறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு இடி ரைடு நடக்கும்போது நீங்கள் போயிட்டு காலில் விழுறீங்க. சரி, இந்த பக்கம் அமலாக்கத்துறை ஒரு சோதனை நடத்துது சார். நீங்கள் ஒரு துறை நடத்துறீங்க, உங்கள் ஆஃபீஸில் ஒரு ரைடு வருது அப்படின்னா சோதனை நடத்துக்கிங்க, நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லிட்டு நீங்கள் நிற்பீங்க. எப்போன்னா நீங்கள் நேர்மையாக இருக்கும் பொழுது. அங்கே எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நடத்திட்டு போங்க. ஒரு 2 நாள் நடத்துவாங்களா, 3 நாள் நடத்துவாங்களா, விசாரணை எத்தனை நாள் பண்ண போகிறாங்க? இதற்கு நீங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு அதுக்கு ஒரு ஸ்டே வாங்குறீங்க, ஏன் விசாரணை நடத்தக்கூடாதுன்ட்டு. இடிக்கு இங்கே வந்து அபரிமிதமான அதிகாரங்களை கொடுத்துருக்காங்க மத்திய அரசு அப்படின்றத மாற்று கருத்து கிடையாது. அது ஜனநாயகத்துக்கு எதிரானது தான், கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான்.
சரி, இதே vijay அவர்களுக்கு ரைடு வந்தப்ப என்ன சொன்னீங்க?
இது வரைக்கும் இங்கே தமிழ்நாட்டில் பாஜக வளருது அப்படின்னா அதற்கு திமுக தான் காரணம். திமுக நடத்தக்கூடிய அலங்கோல ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, மக்களை பாஜக பக்கம் கொண்டு போகுது. அதை தடுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு vijay அண்ணா தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்கு.
ஓகே, நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு திமுகவை எதிர்க்கிறீங்க, கள்ள கூட்டணின்றீங்க. ஆனால் நேரடியாக நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி தான் சொல்கிற அதிமுகவையோ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பற்றியோ ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இப்போ திமுக அதிமுக ரெண்டு பேருக்குமே ஒரே நிலை என்ன அப்படின்னா, அவங்க கை கரை, அந்த கரை படிந்த கையை வச்சுக்கிட்டு நேர்மையா நீங்க தலை நிமிர்ந்து நிற்க முடியாது. அந்த நேர்மை இன்னைக்கு vijay அண்ணா கிட்ட இருக்கு. இன்னைக்கு vijay அண்ணா தவெக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றதுல திமுகவும் உறுதியா இருக்கும், அதிமுகவும் உறுதியா இருக்கும், பாஜகவும் உறுதியா இருக்கும். தவெக ஆட்சியை இங்க குறை சொல்றதுக்கோ, இல்லை அவங்கள அமலாக்கத்துறை வைக்க அமுக்கிறதுக்கோ, இல்லை அவங்க மேல ஊழல் புகார் சொல்றதுக்கோ, ஊழல் குற்றச்சாட்டு வச்சு அவங்கள நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ எதுவுமே கிடையாது. அது ஃப்ரெஷ் பீஸ். இங்க ஏற்கனவே 2 பேர் குடிமையை நம்ம கையில வச்சிருக்கோம், இவங்களே மாத்தி மாத்தி ஆட்சியில உட்கார வைக்கணும்னு தான் பாஜக நினைக்கும்.
Taste Daily. Taste the Daily.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in GST OMR ECR with 100% bank loan and 100% return on investment within 6 to 7 years.
Citifox நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு இளைஞர் கட்சியினை சார்ந்த நரேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் டெல்லி சென்ற முதல்வர் ஸ்டாலின் குறித்து ஒரு மிகப்பெரிய அறிக்கை விட்டதார். கிட்டத்தட்ட 3 பக்க அறிக்கை. அதில் சரமாரியாக விமர்சனம் பண்ணியிருந்தார். அதற்கு ஆப்போசிட்டாக திமுகவை சார்ந்த சிலரும் விமர்சனம் வைக்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த அறிக்கையை முதல்ல?
இல்லை, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்க்கக்கூடிய எல்லாரையுமே பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெரேட்டிவ் செட் செய்யப்படும். அது வந்து தொடர்ந்து ஒரு 10 ஆண்டு காலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா 10 ஆண்டு காலமாக தமிழ்நாடு இளைஞர் கட்சி வந்து இந்த அரசியல் களத்தில் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். திமுகவை எதிர்த்து ஒரு வேட்பாளர் போட்டியிடுறாரு, அவர் சுயேட்சையாகவே இருந்தாலும் அவர் வந்து பிஜேபி ஆளு அப்படின்ற மாதிரி வந்துடும். நீங்கள் அவருக்கு ஓட்டு போட்டிங்கன்னா பிஜேபி உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்நாட்டில் முதல் முறையாக திமுக கள்ள கூட்டணி வச்சிருக்கு பிஜேபி கூட்ட அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக உடைச்சவர் வந்து விஜயண்ணா தான். ஸோ அதுக்கப்புறம் அவங்களுடைய பதட்டம் அதிகமாயிடுச்சு. இப்போ சமீப காலத்தில் அதற்கு உண்மையாக வந்து உறக்க அவங்களே ஒத்துக்கிற மாதிரி இன்னைக்கு டெல்லி பயணம் அப்படின்றது வந்து மக்களுக்கே புரிகிற அளவுக்கு முதல்வர் அவர்களே வெளிப்படையாக காட்டியிருக்காரு. ஸோ அதற்கான அறிக்கையும் வந்து ரொம்ப காட்டமாக முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க, திமுகன்னு பேர் சொல்ல மாட்டீங்களா, முதல்வரை சொல்ல மாட்டீங்களா, மு.க. ஸ்டாலின் பேர் சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லி எல்லாத்தையும் வச்சு செஞ்ச மாதிரி ஒரு அறிக்கையை வந்து 3 பக்க அறிக்கையாக கொடுத்துருக்காரு. ரொம்ப தெளிவான அறிக்கையாக தான் பார்க்குறோம். ரொம்ப வெளிப்படைத்தன்மையாக ரொம்ப தைரியமான ஒரு அறிக்கையாக பார்க்குறோம். பல விஷயங்கள் இதில் வந்து தொடர்ந்து வெளிவரப்போகுதுன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம்.
ஓகே, இந்த முதல்வர் அவர்களோட பயணம்ன்றது நிதி ஆயோக் கூட்டத்துக்கான ஒரு பயணம். ஸோ அதை ஏன் நீங்கள் இதை ஒரு அரசியலாக மாற்றுறீங்க? நீங்கள்
இல்லை, கடந்த ஆண்டு அந்த அறிக்கையில் சொன்னதை வச்சே நான் சொல்கிறேன். கடந்த ஆண்டு கூட நிதி ஆயோக் நடந்தது, கடந்த 4 ஆட்களாக.
கடந்த ஆண்டு நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழ்நாடு அப்படின்ற பெயரே இடம்பெறலை. அதற்காக அவர் புறக்கணிக்கிறதா ஒரு ஸ்டேட்மெண்ட்டே திமுக சைட்லேருந்து வந்தது. அதற்கு முந்தைய ஆண்டுகளில் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கொரோனா டைம் இருந்தது, அடுத்து வெளிநாடு சுற்றுப்பயணம் இருந்தது, அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கலைஞரோட நினைவு தினம் அன்று அங்கே நடந்தது. ஸோ இந்த மாதிரி காரணங்களை திமுக சைட்லேருந்து அடுக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஏன் திடீர்னு அவர் போகிறது தமிழ்நாடு நலனுக்காக, தமிழ்நாடு நிதியை கேட்கறதுக்காக, இதை வந்து அரசியலாக பார்க்கணுமா?
இல்லை, இதுக்கு எல்லா காலகட்டத்திலையும் நீங்கள் போயிருக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு ஆண்டும் நீங்கள் சொல்கிறீங்க, இந்த வருஷம் பட்ஜெட் படித்தாங்க இல்லையா, தமிழ்நாட்டுக்குன்னு என்ன நிதி ஒதுக்குனாங்க, தமிழ்நாடு இல்லாத ஒரு பட்ஜெட்டாக இந்திய ஒன்றிய பட்ஜெட் இருக்குன்னு சொல்லி விமர்சனம் பண்ணீங்க. அது தொடர்ந்து ஒரு 3 மாதங்களுக்குள்ளார நீங்கள் போயிட்டு நேரடியாக முதல்வரே போயிட்டு அந்த நிதி ஆயோக்கில் கலந்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஒன்று ஏற்பட்டிருக்கு இல்லையா, அது ஈடியோடைய இங்கே நடந்த சோதனை அப்படின்றது தான் வந்து வெளிப்படையாக தெரியுது. மொதல் விஷயம் நீங்கள் சொல்கிறது வந்து ஆரம்பத்தில் நீங்கள் பிளானிங் கமிஷன் ஒன்று நேரு காலத்திலிருந்து சுதந்திர இந்தியாவிலிருந்து ஆரம்பித்து வந்தது. 2015 நிதி ஆயோக்னு பேர் மாற்றி அந்த நிதி ஆயோக் மூலமாக தான் வந்து வருடா வருடம் ஒரு ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சியின் பாடல் வந்து எல்லா மாநில அமைச்சர் கூடயும் முதலமைச்சர் கூடயும் நடத்தக்கூடிய ஒரு மீட்டிங். நீங்கள் கடந்த 4 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும்பொழுது இந்த ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுக்கல, நிதியை கொடுக்கல, அதனால் இதை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சுயசார்பாக நிற்போம், நாங்கள் பல நாடுகளுக்கே வந்து போட்டியிடுற அளவுக்கு நாங்கள் எங்களுடைய தொழில் வளர்ச்சியை முன்னேற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருஷா வருஷம் துபாய் போனீங்க, அதுக்கப்புறம் பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போனீங்க.
மோடி அவர்கள் சுற்றுப்பயணம் போகிறத விமர்சிங்க, நாங்களும் விமர்சிச்சிருக்கோம். நீங்கள் சுற்றுப்பயணமாக போய்கிட்டு இருக்கீங்க, நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது, மணிப்பூருக்கு போங்க, இந்த பக்கம் வந்து நிறைய கலவரங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசுகிறோம். அதை விமர்சிக்கும் பொழுது நீங்களும் வெளிநாடு போயிட்டு வந்தீங்க இல்லையா, இத்தனை கோடி முதலீடை ஈட்டுறோம், இங்கேயும் மீட்டிங் நடத்துறீங்க, முதலீட்டாளர்கள் வராங்க, மீட்டிங் நடக்குது, எல்லாம் போகுது, செலவு பண்ணுறீங்க. ஆனால் என்ன முதலீடு வந்ததுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. வெள்ளை அறிக்கையை கொடுங்க. நீங்கள் பிடிஆர்னு அப்படின்னு ஒருத்தர் இருக்கும்போது முதல் பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்குறாரு. நாங்கள் இவ்வளோ நிதி பற்றாக்குறையில் இருக்கோம், அதனால் சில திட்டங்கள்லாம் நாங்கள் செய்யறதுக்கு நேரம் எடுக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அதை தொடர்ந்து அவரையும் மாற்றியாச்சு. இப்போது தமிழ்நாட்டுடைய நிதி நிலைமை எங்கே இருக்குது அப்படின்னா இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக இருக்குது. இதில் கடன் வாங்குறதுல நீங்கள் மற்ற வளர்ச்சியெல்லாம் இருக்குது, எல்லா குடும்பத்துலேயும் வளர்ச்சி இருக்கும், அது வருமானத்துக்கு ஏற்ற வளர்ச்சியாக இருக்கணும். நீங்கள் கடன் வாங்கி கடன் வாங்கி அந்த குடும்பத்தில் வந்து கடன் சூழ்நிலையிலேயே நீங்கள் வசதியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் அந்த வசதி வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு பள்ளத்தாக்கில் வந்து தள்ளி விட்டுரும் அந்த குடும்பத்தையே. இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய ஒரு முதலமைச்சர், தன் அப்பான்னு சொல்லக்கூடியவர், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருந்து செயல்பட வேண்டியவர், இங்கே நிதி நிலைமை இவ்வளோ மோசமாக இருக்கும்பொழுது அதை சரி செய்யறதுக்கு இங்கே வேலை செய்யணும். அதை விட்டுட்டு நாடுகளுக்கு போயிட்டு நாங்கள் முதலீடு இருக்கிறோன்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு வரீங்க, ஆனால் முதலீடு எங்கன்னு கேட்டால் கை விரிக்கிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் கொண்டு வந்த முதலீடுகள் என்னன்றதை வெள்ளை அறிக்கை கொடுங்க. அதற்கப்புறம் இங்கே நிதி கொடுக்கல, நாங்களும் சண்டை போடுறோம் சார். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எங்களுக்கு மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய, மாநில மக்கள் கொடுக்குற ஜிஎஸ்டிலேருந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்குகளை கொடுக்கணும், சரியான நேரத்தில் கொடுக்கணும், இங்கே கொடுக்க வேண்டிய மானியங்களை கொடுக்கணும், இங்கே கொடுக்க வேண்டிய சலுகைகளை கொடுக்கணும். மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்குற மாதிரி எங்களுடைய நாங்கள் கட்டுற வரி பணம் நாட்டுக்கே இரண்டாவது ஒரு முன்னிலை மாநிலமாக ஜிஎஸ்டியில் வரி செலுத்துறதுல இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு நீங்கள் கொடுக்குற நிதி ரொம்ப கம்மி, எங்களுடைய மொழிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நிதி கம்மி, எங்களுடைய ரயில்வேஸ்க்கு நீங்கள் ஒதுக்கக்கூடிய நிதி கம்மி. இது எல்லாத்துக்கும் நாங்களும் சண்டை போடுறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு இடி ரைடு நடக்கும்போது நீங்கள் போயிட்டு காலில் விடுறீங்க.
இல்லை, அப்பதானே கூட்டமும் நடக்குது. நிதி ஆயோக் கூட்டம் நடக்கும்போது தானே அவங்க போக முடியும்.
சரி, இதே வந்து நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது இங்கே ஆண்டு இருந்த அதிமுக அங்கே போகும்போதெல்லாம் என்ன சொன்னீங்க?
இதே காரணம் தான் சொன்னாங்க, அவங்களும் ரைடுக்கு பயந்துடுறாங்க.
அவங்களும் இதே காரணம் சொன்னாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க? விமர்சனம் எப்படி வச்சீங்க? அடிமையாச்சுன்னு சொன்னீங்களா இல்லையா? இன்னைக்கு எங்க போச்சு அந்த அடிமை?
இல்லை, ஒரு முதலமைச்சரா, ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரா நாட்டினுடைய பிரதமரை போய் சந்திக்கிறத விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்றதான பொதுவான கேள்வியா இருக்கு. அதே மாதிரி நீங்க சொன்னதுல இருந்தே ஒரு கேள்விக்கு வரேன். நிதி வந்து மத்திய அரசு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அதை கேட்கறதுக்காக தமிழ்நாடு அரசு, தமிழக முதலமைச்சர் அங்கே போறாருன்னா முதல்ல நம்ம விமர்சனம் வைக்க வேண்டியது யாரு நிதி கொடுக்கலையோ அவங்கள தானே. நீங்க ஏன் முதலமைச்சர் விமர்சனம் பண்றீங்க?
சார், நீங்கள் 4 வருஷமாக தொடர்ந்து போயிட்டு இருந்தீங்கன்னா நம்ம கேட்க போகிறது கிடையாது. நீங்கள் வருஷா வருஷம் இதே நிதி பற்றாக்குறை தான் இருக்குது. ஏதோ இந்த வருஷம் திடீர்னு ஏதோ கொரோனா வந்த மாதிரி இங்கே நிதி பற்றாக்குறை வரல. வருஷா வருஷம் இங்கே நிதி பற்றாக்குறை இருக்குது, மக்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் வாக்குக்காக மட்டும் எல்லாத்தையும் செய்கிறீங்க. சரி, மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு ஒரு ஸ்கீம் சொன்னீங்களே, தேர்தலில் சொன்னீங்க.
அதில் ஒரு ஸ்டாண்ட்லேயாவது நீங்கள் வந்து நேர்மையாக நின்னீங்களா? முதல்ல தேர்தலில் போய் என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க?
அனைவருக்கும், அனைத்து மகளிருக்கும்.
அனைவருக்கும் அனைத்து மகளிருக்கும் குடும்ப அட்டைகளுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் அப்புறம் என்ன சொன்னீங்க? தகுதி வாய்ந்த நீங்கள் அதையாவது உருப்படியாக செஞ்சீங்களா? 1.25 கோடியை செலக்ட் பண்ணி 1.25 கோடி குடும்ப அட்டைகளுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம் தகுதிகள் அடிப்படையில் அப்படின்னு சொன்னீங்க. ஈரோடு இடைத்தேர்தல் வரும்போது என்ன சொன்னீங்க? நாங்கள் இன்னும் சிலரை சேர்க்க போகிறோம்னு சொன்னீங்க. அப்போ நீங்கள் முதல்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு தப்பு. நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொன்னது சொல்லலை. அதுக்கப்புறம் 1.25 கோடி இவங்க தான் தகுதி வந்தவங்கன்னு சொன்னீங்க. அதுவும் ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஏன்னா திரும்ப நீங்கள் ஆட் பண்ணீங்க. திரும்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வரும்போது திரும்ப இன்னும் கொஞ்சம் பேரை சேர்க்கணும்னு சொன்னீங்க. இப்போ என்ன சொல்றீங்க? அடுத்து 2026 தேர்தலை மனசுல வச்சு எல்லாருக்கும் கொடுக்க போறோன்றீங்க. இது எல்லாமே பொய் தானே. தொடர்ந்து இங்கே நிதிநிலை மோசமாக ஆகிறதுக்கு காரணம் இவங்க சொல்லக்கூடிய பொய், இவங்க நடத்தக்கூடிய ஆட்சி முறை. இது எல்லாத்தையும் தோல் உரிக்கிற மாதிரி தான் இன்னைக்கு அறிக்கையில் vijay நான் தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் நீங்கள் 4 வருடங்களாக இதே நிலைமையில் இருக்கக்கூடிய, ஏன்னா எனக்கு தெரியாது நம்ம மாநிலத்துடைய மொத்த நிதிநிலை என்ன, கஜானாவில் எவ்வளோ காசு இருக்குது, எவ்வளோ கடன் இருக்குது, எக்ஸாக்டாக எங்கேருந்து வருமானம் வருது, எங்கே போகுது, மின் வாரியத்தில் என்ன ஆகுது, போக்குவரத்துறையில் என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச ஒரு கட்சி, இப்போ ஆளுகின்ற ஒரு கட்சி, உங்களுக்கு தெரியும் இல்லையா? வந்த 2 நாளில் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும் என்ன நிதி நிலை. அதை எடுத்துட்டு போயிட்டு அன்னைக்கே கேட்டு வாங்க வேண்டிய கடமையில் இருக்கிறவங்க அரசியல் செய்யறதுக்காக அன்னைக்கு பாஜக எது செஞ்சாலும் எதிர்த்தவங்க. அவர்கள் செய்கிற தவறுகளுக்கு, மக்கள் விரோத போக்குகளுக்கு எல்லோரும் ஜனநாயக சக்தியாக நீங்கள் எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அரசியலாக மட்டும் நீங்கள் எதிர்க்கிறது தவறுன்னு நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறோம். பாஜக கொண்டு வரக்கூடிய பல விஷயங்கள் இங்கே செயல்படுத்துறதுனால அவங்களுக்கு ஆதரவு பெருகுன்றதுனாலே பல விஷயங்கள் இங்கே செயல்படுத்தாமல் இருக்கு. மோடி படத்தை போட்டுட்டாங்கன்றதுனால ஆயிரக்கணக்கான ஆம்புலன்ஸ் இங்கே பூந்தமல்லி பக்கத்தில் நாசமாக போய் நிற்கிது. அதை உள்ளவே விடலை. சரி, இன்னைக்கு சொல்கிறீங்க RTE சட்டம் இருக்கு இல்லையா, இலவச கட்டாய கல்வி சட்டம் இந்த வருஷம் கொண்டு வரல. இன்னும் ஏன் வரல? நிதி கொடுக்கல, பள்ளிக்கூடங்களுக்கு நிதி கொடுக்கல. 25% நாங்கள் வருஷா வருஷம் நூற்றுக்கணக்கான மாணவர்களை கொண்டு போய் இலவச கல்வி மூலமாக இந்த சட்டம் மூலமாக சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஓப்பன் ஆகலை. நாங்கள் எல்லா ஸ்கூல்லையும் அப்ரோச் பண்ணுறோம். எங்களுக்கு மாநில அரசு வந்து அவங்க கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கல, நாங்கள் ஏன் சீட்டு கொடுக்கணுன்றாங்க. ஏற்கனவே அந்த 25% நாங்கள் சண்டை போட்டு வாங்க வேண்டியிருக்கு. அவங்க என்னென்னமோ காரணம் சொல்கிறாங்க. அவங்க ஸ்கூலில் வேலை செய்கிறவங்களுடைய பசங்களுக்கு சீட்டை கொடுத்து, இல்லைனா வந்து போன வருஷம் ஃபில் பண்ண சீட்ஸே வந்து இந்த வருஷமும் கணக்காட்டி, இந்த மாதிரியெல்லாம் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் பண்ணுறாங்க. அதையெல்லாம் தாண்டி நாங்கள் இன்றைக்கி போனால் இந்த வருஷம் இன்னும் அந்த RTE மூலமாக ஃப்ரீ எஜுகேஷன் பசங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சலுகை கிடைக்கல. காரணம், தமிழ்நாடு அரசு நிதி நிப்பாட்டியாச்சு. மகப்பேறு மகளிருக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிதி அரசு கொடுத்துக்கிட்டு இருந்த முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்தில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அதையும் கொடுக்கல. ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கொடுக்கல, நிப்பாட்டிங்க. பல திட்டங்களை நிப்பாட்டிட்டு நீங்கள் கொண்டு வந்த சில திட்டங்களை கொடுக்கறதுக்காக இங்கே கஜானாவை சுரண்டிக்கிட்டு இருக்கீங்க. சரி, இந்த பக்கம் அமலாக்கத்துறை ஒரு சோதனை நடத்துது சார். நீங்கள் ஒரு துறை நடத்துறீங்க, உங்கள் ஆஃபீஸில் ஒரு ரைடு வருது அப்படின்னா சோதனை நடத்திக்கிங்க, நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லிட்டு நீங்கள் நிற்பீங்க. எப்போன்னா நீங்கள் நேர்மையாக இருக்கும் பொழுது. அங்கே எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நடத்திட்டு போங்க. ஒரு 2 நாள் நடத்துவாங்களா, 3 நாள் நடத்துவாங்களா? விசாரணை எத்தனை நாள் பண்ண போகிறாங்க?
இதற்கு நீங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு அதுக்கு ஒரு ஸ்டே வாங்குறீங்க, ஏன் விசாரணையை நடத்தக்கூடாதுன்ட்டு.
இல்லை, இப்போ டாஸ்மாக் வழக்கை
இதற்கு முன்னாடியே நான் சொல்கிறேன், டாஸ்மாக மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி மணல் கொள்ளையில் ஐஏஎஸ்களுக்கு சம்மன் கொடுத்தாங்களா இடி? ஐஏஎஸ்களை விசாரிக்க கூடாதுன்னு தமிழ்நாடு அரசு போகுது, ஏன் போறீங்க?
சார், நம்ம இதில் சிபிசிஐடின்னு ஒன்று இருக்குது.
சரி
ஸோ அதை தாண்டி யூனியன் கவர்மெண்ட்டோட இடி அதை ஒரு நம்மளை அச்சுறுத்துறதுக்காக ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அதை எதிர்த்து நீதிமன்றத்தில் போய் நீதிமன்றம் அதெல்லாம் நீங்கள் எதிர்க்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே. இது வரைக்கும் வந்திருக்க தகவலாக இருக்கட்டும் இல்லை உத்தரவாக இருக்கட்டும், இடியை நீங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம சைடு தவறு இல்லை தானே?
சார், இடிக்கு இங்கே வந்து அபரிமிதமான அதிகாரங்களை கொடுத்துருக்காங்க மத்திய அரசு அப்படின்றத மாற்று கருத்து கிடையாது. அது ஜனநாயகத்துக்கு எதிரானது தான், கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான்.
ஓகே, சரி. இதே vijay அவர்களுக்கு ரைடு வந்தப்ப என்ன சொன்னீங்க?
vijay அவர்களுக்கு எப்போ ரைடு வந்தாங்கன்னு சொல்லுங்க.
மாஸ்டர் படப்பிடிப்பு நடந்தப்ப ரைடு வந்தப்ப இது வந்து மத்திய அரசு விஜயை ஒடுக்க பார்க்குறாங்க, அடக்க பார்க்குறாங்க.
மாஸ்டர் படப்பிடிப்பு. ஓகே, சரி சரி சரி
நீங்கள் இதே இது டாஸ்மாக் பற்றி போகும்போது ஒரு தமிழ்நாடுடைய ஒரு பிரிவு, அது டாஸ்மாக்ன்றது மொத்தமாக டாஸ்மாக்கையே குறை சொல்லி அவங்க வந்து ஈடின்னு கொண்டு போகிறாங்க. அதில் தப்பு நடக்குது இல்லைன்னு யாருமே சொல்லலை.
சரி
அதில் ஒரு சிலர் மேலே இருக்க கேஸை ஒட்டு மொத்தமாக டாஸ்மாக்குக்கு, அதுலேருந்து இன்னொரு ஒரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு இப்படி மாற்றி மாற்றி ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற மாதிரி ஈடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் இவங்க உச்சநீதிமன்றத்துக்கே போகிறாங்க.
சரி, நீங்கள் சரியான ஒரு கேள்வி கேட்டீங்க. vijay அவர்கள் மேலே ஒரு இடி ரைடு நடத்தும் போது யார் சொன்னாங்க மத்திய அரசு இங்கே வந்து vijay அவர்களை ஒடுக்க பார்க்குது, vijay அண்ணாவை வந்து முடக்க பார்க்குது அப்படின்னு ரசிகர்கள் சொன்னாங்க.
vijay ரசிகர்களே சொன்னாங்கல்ல, அங்க கூடினது vijay ரசிகர்கள் தானே?
ரைட்டு, கூட்டிட்டாங்க. vijay அவர்கள் ஏதாவது அறிக்கை கொடுத்தாரா? அந்த மாதிரி vijay அவர்கள் ஏதாவது வழக்கு போட்டாரா?
இல்ல இல்ல,
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு நீங்கள் விசாரணையே பண்ணக்கூடாது, ரைடே பண்ணக்கூடாது ஏதாவது வழக்கு போட்டாரா?
ரைடு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. நீங்கள் முடிக்க விட்டுருக்கணும்ல இங்கே.
இல்ல, அதற்கு பின்னாடியும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு.
நீங்கள் கரெக்டு, நீங்கள் சொல்கிறது புரியுது பிரதர். நீங்கள் வந்து இங்கே அரசு செயல்படக்கூடாது, இங்கே இயங்கக்கூடாது, இவங்க நிம்மதியாக ஆட்சி செய்யக்கூடாதுன்றதை மத்திய அரசு செய்யும். அதைத்தான் அவங்க செய்யும். அவங்க அரசியலை இப்படி தான் செய்ய முடியும். இங்கே வந்து யார் திமுக எதிர்த்தாலும் பாஜக பின்னாடி போகிறாங்க, பாஜக பாஜகன்னு பூச்சாண்டி கட்டுறாங்களே, அவ்வளோ மோசமான கட்சி தானே பாஜகன்னு எல்லாரும் ப்ரொபகண்டா பண்ணுறாங்க. நாங்கள் மோசமானவங்க இல்லை, நாங்கள் நல்லவங்கன்னு எங்கேயாவது பாஜக பண்ணி பார்த்துருக்கீங்க? அவங்க பண்ணுற அதே அதிகார ஆட்சியை தான் இங்கே செய்யணும்னு நினைப்பாங்க. அதை வச்சு தான் இங்கே ஆட்சி செய்வாங்க. அதுக்கு நீங்கள் ஏன் இடம் கொடுக்குறீங்கன்ற. இது வரைக்கும் இங்கே தமிழ்நாட்டில் பாஜக வளருது அப்படின்னா அதற்கு திமுக தான் காரணம்.
எப்படி
திமுக நடத்தக்கூடிய அலங்கோல ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, மக்களை பாஜக பக்கம் கொண்டு போகுது. அதை தடுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு vijay அண்ணா தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்கு.
இவ்வளோ ஓகே, நீங்க இவ்வளோ தூரத்துக்கு திமுகவை எதிர்க்கிறீங்க, கள்ள கூட்டணின்றீங்க. ஆனா நேரடியா நாங்க ரெண்டு பேரும் கூட்டணி தான் சொல்ற அதிமுகவையோ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்தியோ ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சார், அதிமுகவுக்கு மக்கள் இன்னைக்கு பதிலடி கொடுத்து அவங்கள எதிர்கட்சியா உட்கார வச்சாச்சு.
எதிர்கட்சியா இருக்காங்கல்ல.
நாளைக்கு எதிர்கட்சியா கூட கிடையாது, நாளைக்கு எதிர்கட்சியா கூட அவங்க இருக்க போறது கிடையாது. அவங்கள விமர்சிச்சு அவங்கள நான் ஈக்குவலா ஒரு பிளேயரா நான் ஏன் காட்டணும்?
இங்கே நம்ம ஓட் பாலிடிக்ஸில் இருக்கோம். அடுத்த வருஷம் தேர்தலை சந்திக்க போகிறோம். முதல் இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கவங்க நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அடுத்த இடத்துல இருக்கிறவங்க கிட்ட சண்டை போட்டு அவங்க ஒரு கருத்து சொல்லுவாங்க, அதுக்கு நாங்கள் ஒரு கருத்து சொல்லணும், தவெக இதுல இருந்து இவங்க ஒரு கருத்து சொல்லணும், அதுக்கு ஒரு அறிக்கை விடணும், இப்படி போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் டைவர்ட் பண்ண பார்க்குறீங்க. அதை டிஎம்கே பக்கம் விமர்சனம் வைக்கிறோம், நீங்கள் அதிமுக பக்கம் வைக்கல அப்படின்னா அவங்களுக்கு மக்கள் பதிலடி கொடுத்துட்டாங்க. அடுத்து ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு, அந்த ஆப்ஷனை தேடி மக்கள் வராங்கன்னும் போது நீங்கள் திரும்ப டிஎம்கேவை அடித்து டிஎம்கே பெரிய பிளேயர் ஆக்கி அவங்கள வந்து ரேஸில் கூட கூட்டு போக ஓட சொல்கிறீங்க. அவங்கள ஆல்ரெடி மக்கள் தண்டிச்சாச்சு, அவங்க எதிர்கட்சி தான் இந்த வாட்டி. அடுத்த முறை அதுவும் கிடையாது. மறுபடியும் வைக்கவே மாட்டேன்னு சொன்ன பாஜக கூட்டணியில் ஏடிஎம்கே போய் சேர்ந்துருச்சு. மக்கள் எந்த நம்பிக்கையில் இருந்தாங்களோ அந்த நம்பிக்கையை உடைச்சாச்சு. எஸ்டிபிஐ மாநாட்டில் ஏறி நின்று இதற்கு பிறகு பாஜகவுடன் சத்தியமாக கூட்டணி கிடையாதுன்னு சொன்னவர் அடுத்தபடியாக அங்கே போய் நிற்கும் போது தெரியும் அவங்க என்ன கையறு நிலையில் இருக்காங்கன்னு சொல்லி. இப்போ திமுக அதிமுக ரெண்டு பேருக்குமே ஒரே நிலை என்ன அப்படின்னா, அவங்க கை கரை, அந்த கரை படிந்த கையை வச்சுக்கிட்டு நேர்மையாக நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்க முடியாது.
ஓகே, இப்போ
அந்த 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 நேர்மை இன்னைக்கு விஜயண்ணா கிட்ட இருக்கு. இன்னைக்கு விஜயண்ணா தவெக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றதுல திமுகவும் உறுதியாக இருக்கும், அதிமுகவும் உறுதியாக இருக்கும், பாஜகவும் உறுதியாக இருக்கும். ஏன்னா தவெக ஆட்சியை இங்கே குறை சொல்கிறதுக்கோ இல்லை அவங்கள அமலாக்கத்துறை வைக்க அமுக்கிறதுக்கோ இல்லை அவங்க மேலே ஊழல் புகார் சொல்கிறதுக்கோ ஊழல் குற்றச்சாட்டு வச்சு அவங்கள நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ எதுவுமே கிடையாது. அது ஃப்ரெஷ் பீஸு. இங்கே ஏற்கனவே ரெண்டு பேர் குடிமையை நம்ம கையில் வச்சுருக்கோம், இவங்களே மாற்றி மாற்றி ஆட்சியில் உட்கார வைக்கணும்னு தான் பாஜக நினைக்கும்.
ஓகே, அப்போ நேரடியாக நீங்கள் பாஜகவே எதிர்க்கலாமே இப்போ. ஏன்னா இப்படி இடி ரைடு மூலமாகவோ இது வந்து தமிழக அரசுக்கே ஒரு அச்சுறுத்தல், ரைட்? நீங்களே சொல்கிறீங்க இது தமிழக அரசுக்கே ஒரு அச்சுறுத்தல். இந்த மாதிரி பண்ணுறது அடுத்து இந்த மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயமும் நீங்கள் பேசுகிற விஷயத்துக்கு அச்சுறுத்தல். அப்போ நீங்கள் நேரடியாக இடி ரைடு நடக்கும்போதே இது வந்து இடின்னு ஒரு அத்துமீறல்னோ அந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்துருக்கலாமே. அந்த மாதிரி எந்த விதமான அறிக்கையும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் அங்கே போய் சந்திக்கும் போது இப்போவும் பாஜக வந்து இந்த மாதிரி நீங்கள் மிரட்டுறாங்க, அதுக்கு இவங்க அடிபணிஞ்சு உள்ளே போகிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ மிரட்டுறவங்க மேலே தானே குற்றம், அதை நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணார், போராட்டம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு அப்படின்னா அதுக்கு புஷியானந்தண்ண ஒரு அறிக்கையும் கொடுத்துருந்தார். அதிகாரத்தில் இருக்க வேண்டிய நீங்கள் ஈடி வச்சிருக்க நீங்கள் 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு இந்த டாஸ்மாகில் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அதற்கு நடவடிக்கை எடுக்காமல் போராட்டம் பண்ணி நாடகம் பண்ணாதீங்கன்னு சொல்லி வெளிப்படையாக கேட்டார். ஏன் கேட்டார்? நீங்கள் இதுக்கு முன்னாடி மணல் கொள்ளையில் இடி ரைடு நடந்தது, பல ஆயிரம் கோடி அங்கே வந்து ஊழல் நடந்திருக்கு, வெறும் 80 கோடி தான் ஜிஎஸ்டி கட்டியிருக்காங்க, இங்கே ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பே நடந்திருக்கு, இது மிகப்பெரிய மோசடி, இதில் அரசுக்கும் இதில் வந்து சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த துறை ஐஏஎஸ் அதிகாரிகளை கூட்டு போய் விசாரிச்சிங்க, அமைச்சர்களுக்கு சம்மன் கொடுத்தீங்க, எல்லாம் பண்ணீங்க. அதற்கப்புறம் நடவடிக்கை வருஷக்கணக்காவது அது கிடப்பில் போட்டீங்க. இப்போ அடுத்த டாஸ்மாக்கு வந்துட்டீங்க. நீங்கள் நாடகம் போடுறீங்கன்றதை அங்கே அப்பட்டமாக அவங்க போட்டு உடச்சிட்டாங்கல்ல, எங்கே எதிர்க்கலன்றீங்க? எல்லாத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சு தான் இருக்காங்க. நீங்கள் மறுபடியும் என்ன சொல்றீங்க, திமுக எதிர்க்கிற அளவுக்கு பாஜகவை எதிர்க்கவில்லை, அதிமுக எதிர்க்கவில்லைன்னா, நான் இப்போ தான் அதிமுகவுக்கு சொன்னேன், அதிமுக இப்போ ஒரு ஒஸ்ட் பிளேயர், அவங்கள அடித்து தூரம் தள்ளியாச்சு மக்கள். அடுத்து இங்கே ஆட்டத்திலே இல்லாத பிளேயர் பாஜக.
நீங்கள் அதிமுக கூட்டணியில் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து இன்றைக்கி எம்எல்ஏ சீட்ஸ் இருக்காங்க, இல்லைன்னா அதுவும் கிடையாது. எம்பியில் 0. நீங்கள் 18% சொல்கிறீங்க, அந்த 18%உம் அவங்க நிற்க வச்ச கேண்டிடேட்ஸோடைய இண்டிவிஜுவல் ஓட்ஸ். ஏசி சண்முகத்துக்கு எவ்வளோ வந்தது, பாரிவேந்தருக்கு எவ்வளோ இருந்தது, அந்த மாதிரி ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸாக செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அவங்க போட்டு அந்த ஓட்ஸ் எல்லாம் பாஜக ஓட்ஸ்ன்ட்டாங்க. இன்னொன்று அண்ணாமலை அவர்களுக்கான ஒரு கேஸ் இருந்தது யங்ஸ்டர்ஸ் மத்தியில். எப்போ வரைக்கும்னா விஜயண்ணா வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ விஜயண்ணா வந்தாச்சு, ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு யங் பிளட் இங்கே பொலிட்டிக்கலில் வந்து உள்ளே வராங்கன்னு அப்படின்னும் போது மக்கள் கண்டிப்பாக இந்த பக்கம் வராங்க. அந்த ஆதரவை மடமாத்துறதுக்கு நீங்கள் அவங்கள அடிங்க இவங்கள அடிங்க, நடக்க போகிறது சட்டமன்ற தேர்தல் 2026 ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றத்துக்கான ஒரு தேர்தல். அந்த தேர்தலில் இங்கே ஆட்சியில் வரப்போகிறது தவெக அப்படின்றதுல அவங்க உறுதியாக இருக்காங்க. அதற்கான நடவடிக்கைகள், கட்டமைப்புகள் இது எல்லாத்தையும் வலுப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. மக்கள் பிரச்சனைகளும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு விஷயம், vijay நான் இன்னும் கிரவுண்டுக்கு வரணும். அப்பப்போ வந்து போகிறத இன்னும் ஃபுல் ஃப்ளெஜாக வரப்போறாரு. ஜூனுக்கு அப்புறம் நம்ம பார்க்க தான் போகிறோம். மரணடிகள் காத்திருக்கு.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி 2026-ல் நேரடியாக நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொல்கிறீங்க. ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் சொன்னது கூட்டணி கதவுகள் திறக்கப்படுகிறது. ஸோ இங்கே ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு நீங்கள். ஆனால் இன்ன வரையும் எந்த ஒரு கூட்டணி கட்சியும் பெரிய கட்சிகள் எதுவுமே இங்கே வந்து ஜாயின் பண்ணல. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்து?
இல்லை, ஒரு கட்சி ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மாசான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ, அவர் பின்னாடி ஒரு மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம், மகளிருடைய ஆதரவு, இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, தனியாக நின்னாலும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய வலிமை இருக்குது அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு கட்சி வரும்பொழுதே முதல் மாநாட்டிலேயே நாங்கள் கூட்டணிக்கு தயார்னு சொல்லக்கூடிய ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கு இல்லையா, அது இருக்குது. இங்கே வந்து நீங்கள் அதை மறைச்சி பேசணும், ஒளிச்சு பேசணும், திருமானெல்லாம் சொல்லுவார். அதெல்லாம் வந்து அப்புறம் நான் என்னை நம்பி வரவங்கள நான் கை கொடுத்து கரை ஏற்றுறதுக்கு நான் தயார்னு அப்படின்னு சொல்லக்கூடிய மனசு இது வரைக்கும் யாருக்கும் இல்லை. வந்த எல்லாருமே நான் தனியாக நின்று ஆட்சி பிடிப்பேன், நீங்கள் வாங்க என் கூட சேர்ந்துக்குங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆட்சியில் பங்குன்னு சொல்லி இது வரைக்கும் பேசலை. இவர் பேசினதுக்கு அப்புறம் தான் எல்லா கட்சிகளும் நீங்கள் ஆட்சியில் பங்கு, எங்களுக்கான சீட்டில் வந்து பேரம் எல்லாமே தவெகவை வச்சு இன்றைக்கி பேரம் அதிகமாக இருக்குது எல்லா கட்சிகளுக்கும். இங்கே வந்து நம்ம கூட்டணி அப்படின்னு சொன்ன உடனே திமுக அதிமுகவை தாண்டி எந்த கூட்டணியும் இங்கே வெல்லாது, ஆட்சி பெறாது அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்குது. அது 50 வருடங்களாக இருந்துட்டு இருக்கு. ஸோ விஜயகாந்த் அவர்கள் வரும்பொழுதும் அவருக்கும் இருந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக் அது. அவர் வந்த பொழுது இந்த சோசியல் மீடியா பூம் ஆகலை. ஆனால் அவர் பூம் ஆனதுக்கு அப்புறம் சோசியல் மீடியாவும் பூம் ஆகுது. அவரையும் வந்து அந்த சோசியல் மீடியாவை வச்சு தட்டி அடக்குறாங்க. மீடியாக்கள் அவர் எப்படி ப்ரொமோட் பண்ணாங்க, எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதை வைத்து அவருடைய உடல் நலம் மோசமானதை வச்சு அவரை எந்த அளவுக்கு சிறுமைப்படுத்த முடியுமோ, வடிவேலு மாதிரி ஆட்களை வச்சு பேச வச்சு அது எந்த அளவுக்கு சிறுமைப்படுத்த முடியுமோ படுத்துனாங்க. இன்றைக்கு விஜயண்ணாவை நோக்கியும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வாரியர்ஸ் வந்து அவங்ககிட்ட சோசியல் மீடியாலையும் இருக்காங்க இன்னைக்கு. ஸோ அதுதான் ஒரு மிகப்பெரிய பலமாக நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி எந்த ஒரு சின்னம் கொண்டு வந்தாலும் ஒரு நாள் போதும் அவர் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. இது எல்லாமே அவருக்கு வந்து டோட்டலாக வந்து அவருக்கு வந்து ஒன்றா சேருது. அப்போது கூட்டணி அப்படின்னும் பொழுது எல்லாருமே என்ன யோசிப்பாங்கன்னா, நம்ம போகிற இடம் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கினாலும் அது வெற்றி பெற சீட்டாக இருக்கணும்.
அதுக்காக தான் அங்கே திமுகவில் இருக்கணும்னு வெளிப்படையாக பேசுகிறவங்களாம் நம்ம பார்க்குறோம். நாங்கள் அங்கே போயிட்டு தோத்துட்டு உட்கார்றதுக்காக நாங்கள் அங்கே போகிறோம் அப்படின்றது. அப்போது இது வெற்றி கூட்டணியாக மாறுறதுக்கான ஒர்க் இப்போ போயிட்டு இருக்கு. கட்டமைப்பு வேலைகள் எல்லா பூத் வாலண்டியர்ஸும் இப்போ இருக்கக்கூடிய 70,000 பூத்துகளுக்கும் நாங்கள் வாலண்டியர்ஸ் போட்டுட்டோம் அப்படின்னாலும் அது பெரிய விஷயம். ஒரு பூத்துக்கு 5 பேர் இருக்கணும் மினிமம். நீங்கள் ஒருத்தரை உள்ளே போட்டிங்கனாலே அதுவே 70,000 பேர். அதுவே 5 போச்சுன்னா 3,50,000 பேர், 3,50,000 குடும்பம். இதுவே பெரிய ஓட் பேங்க். இதை போட்டுட்டாலே அந்த கட்டமைப்பை நம்பி பல கட்சிகள் இங்கே வரும். ஏன்னா எல்லா கட்சிகளுக்கும் தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிகள்லையும் கட்டமைப்பு அப்படின்றது இருக்குமானா கேள்விக்குறி. அவ்வளோ கட்டமைப்பு இருக்கக்கூடிய திமுக அதிமுகவை நம்பி தான் இது வரைக்கும் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாக்கு வங்கியை கவர்றதுக்காக மட்டும் இவங்களை கூட்டணியில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்காம இத்தனை வருடங்களாக கூடவே கடத்தி கொண்டு வந்த கட்சிகளை தாண்டி இன்னைக்கு தவெக வந்து முன்மாதிரி அணிக்கணும்னு நினைக்குது. அதற்காக தான் அந்த அழைப்பு. அதை நம்பி வரக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் இன்னைக்கு காங்கிரஸ் வெளியே வரலாம், விசிகா வெளியே வரலாம், இஸ்லாமிய அமைப்புகள் வெளியே வரலாம், பொது உடைமை கட்சிகள் வெளியே வரலாம். ஸோ எல்லாத்துக்குமான ஓப்பனான அழைப்பு. இன்னைக்கு எல்லாருமே ஆட்சியின் மேலே, அதிகாரத்தின் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது. அந்த நீங்கள் நடக்கக்கூடிய ஆட்சி மேலே ஒரு எதிர்ப்பு அப்படின்றது இருக்குது. அது எல்லாத்தையும் மக்களுக்காக இன்னைக்கு ஒன்று திரட்டணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு தான் vijay பயணிக்கிறாரு. ஸோ தவெக 2026 ரொம்ப வெற்றிகரமான ஒரு தேர்தலை சந்திக்க போகுதுன்றது தான் என்னுடைய பார்வை.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.
நன்றி.